News7 Tamil செய்தியாளர் மீதான தாக்குதலை கண்டித்து பத்திரிகையாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் அனைத்து பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். சென்னை பத்திரிகையாளர் மன்றமும் தனது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றது. தற்பொழுது நெல்லை வண்ணாரப்பேட்டையில் அங்குள்ள பத்திரிகையாளர்கள் இணைந்து நமது செய்தியாளர் நேசப்பிரபு தாக்கப்பட்டதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நெல்லையிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் ஆல்வின். ஆல்வின், குறிப்பாக களத்தில் பணியாற்றும் பத்திரிகையாளர்களுக்கு, செய்தியாளர்களுக்கு நமது News7 Tamil செய்தியாளரை தாக்கியது எந்த அளவிற்கு பாதிப்படைய செய்திருக்கிறது, அவர்கள் எந்த அளவுக்கு கண்டனங்களை பதிவு செய்கிறார்கள் சொல்லுங்க.
பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு மீது மர்ம கும்பல் ஒன்று கொலைவெறி தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இந்த கொலைவெறி தாக்குதல் செய்தியாளர்கள் மத்தியிலும் அனைத்து மத்தியிலும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அதே வேளையில பல்வேறு தரப்பினரும் கண்டனமாக செய்து வருகிறார்கள். அந்த வகையில திருநெல்வேலி நெல்லை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய சார்பில் ஏற்கனவே கண்டன அறிக்கை வெளியிடப்பட்டிருந்த நிலையில இன்றைய தினம் திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளைத்தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வண்ணாரப்பேட்டையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கொலைவெறி தாக்குதல் நடத்திய அந்த கும்பல் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று அவர்களை கைது செய்வதோடு இதுவரை காவல்துறை மேற்கொண்டு வரக்கூடிய அந்த மெத்தன போக்கான நடவடிக்கைக்கு கண்டனங்களை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நெல்லை பத்திரிகையாளர் மன்றம் பதிவு செய்திருக்கிறது. அதே போன்று உடனடியாக வழக்கு பதிவு செய்து இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும் உடனடியாக தமிழக அரசு பத்திரிகையாளர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த பத்திரிகையாளருக்கான பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரக்கூடிய அதே வேளையில இந்த கொலைவெறி தாக்குதலுக்கு பல்வேறு அமைப்பினரும் இந்த நெல்லை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, சுதந்திர போராட்ட வீரர் சுந்தரலிங்கனாரனுடைய அமைப்பு என்று பல்வேறு அமைப்பினரும் நேரடியாகவே வருகை தந்து தங்களது கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். காவல்துறையினுடைய மெத்தன போக்கை அவர்கள் வன்மையாக கண்டித்து தங்களது கருத்துக்களை பதிவு செய்து இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.